14 வயது பெண்களுக்கான நீளம் பாய்தல் நிகழ்வில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான பரிசில் வழங்கும் நிகழ்வு. முதலாம் இடம் ஜே மதுசனா விபுலானந்தர் இல்லம், டி கன்சிகா பண்டிதமணி இல்லம், நிலக்ஷி நாவலர் இல்லம். வெற்றி பீடத்தில் காத்திருக்கும் மாணவர்களுக்காக பரிசுகளை வழங்கி கௌரவிப்பதற்காக ஆசிரியை திருமதி சானா செல்வநாயகி அவர்களையும், ஆசிரியை திருமதி ஜெயரூபி அவர்களையும், ஆசிரியை ஸ்ரீ துனேசா அவர்களையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். வெற்றி பீடத்தில் காத்திருக்கும் மாணவர்களுக்கான பரிசுகளை வழங்கி கௌரவிப்பதற்காக ஆசிரியை திருமதி சானா செல்வநாயகி அவர்களையும், ஆசிரியை திருமதி வி ஜெயரூபி அவர்களையும், ஆசிரியை ஸ்ரீ துரேஷா அவர்களையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.